Hi all, welcome to Shenba Nivas. இன்னைக்கு ஒரு சூப்பர் சிம்பிள், ஈஸியாக, டேஸ்டியாக அண்ட் கிறிஸ்பியாக ஒரு evening snack பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு சூடு பண்ணிட்டு ஹாஃப் கப் பொட்டுக்கடலை, ஹாஃப் கப் வேர்க்கடலை போட்டு நான் வறுத்துக்கிறேன். இது நல்லா வறுபடட்டும். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதுக்கப்புறம் 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஹாஃப் கப் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், லேசான அவல் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்க. இதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா ஃப்ரை ஆகி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனை நல்லா இருக்கும். இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு 5-6 பல்லு பூண்டை கல்லில் இடித்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு இது கூடவே நம்ம மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணும்னாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இதில் ஆட் பண்ணல. இதுக்கப்புறம் 2 கப் pori எடுத்து வச்சிருக்கேன். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கியிருப்போம், கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க இந்த ரெசிபியை, ரொம்பவே நல்லா இருக்கும் கிறிஸ்பியா. ஸோ 2 கப் pori சேர்த்திருக்கேன். அந்த pori எல்லாமே அந்த மசாலால நல்லா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரமா அடி பிடிச்சி கருகிடும். கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாமே ஒன்று சேர கிறிஸ்பியாக காரசாரமாக சூப்பராக ரெடி ஆகிடும். ஈவினிங் ஒரு டீயோட இந்த கார பொரியை செஞ்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோஸையும் சேனலையும் ஷேர் பண்ணுங்க. ரெசிபிஸ் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.